Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான செவ்வாய்க்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்க நலனா தாராளமா கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. இன்றைய தினம் செவ்வாய்க்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் நாம் செய்தால் சிறப்பான நல்ல பலன்களை பெற முடியும், எந்தெந்த விஷயங்களை செய்யாமல் தவிர்த்தால் சங்கடங்களை தீர்க்க முடியும் என்ற அனைத்து விஷயங்களையும் டீட்டெயில்டாக பொதுவான நமது rasi palangal வாயிலாக காதல் வாழ்க்கை, திருமண வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை மற்றும் வியாபாரம் என அனைத்தையும் நாம் இந்த வீடியோல பார்க்க போறோம். ஸோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்க, ஸ்கிப் பண்ணாம முழுமையாக பாருங்க நண்பர்களே. ஒருவேளை நீங்க மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கான rasi palangal கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் லிங்க் நான் கொடுத்துருக்கிறேன். மேஷம் முதல் மீனம் வரையிலான அந்த பன்னிரெண்டு ராசிகளுக்கும் உண்டான லிங்க் வந்து நான் கொடுத்துருக்கிறேன். ஸோ அந்த நேம்க்கு உண்ட நேராக இருக்கக்கூடிய அந்த லிங்கை கிளிக் பண்ணி நீங்க உங்களுடைய ராசி பலன்களை பார்த்துக்கலாம். ஒருவேளை உங்க குடும்ப உறுப்பினர்களுடைய ராசி பலன்களையோ அல்லது மற்ற நண்பர்களுடைய ராசி பலன்களையோ நீங்க பார்க்கறதுக்கும் அந்த டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்கக்கூடிய லிங்கை நீங்க பயன்படுத்திக்கலாம் நண்பர்களே. இந்த தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today for our friends. மேலும் இன்றைய தினம் இறைவனுடைய பரிபூர்ண அருளை அனைவரும் பெற்றிட இரண்டு சிம்பிளான விஷயங்களை ஃபாலோ பண்ணுங்க. முதலாவதாக, நீங்கள் இன்றைய தினம் உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழுங்க. குறுக்கு வழியை பற்றி யோசிக்கவே கூடாது. இரண்டாவதாக, நீங்கள் மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்காமல் இன்றைய தினம் நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா சிறப்பாக இறையருளை பெற்று ஐஸ்வர்யங்கள் நிறைந்த வாழ்வை நீங்கள் பெற முடியும் என்பதை சித்தர்கள் வாக்கின்படி நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். இன்றைய தின செவ்வாய்க்கிழமை ராசி பலன்களுக்கு இப்பொழுது போகலாம் வாங்க. இன்றைய தினம் ஏழாம் தேதி பிப்ரவரி மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க செவ்வாய்க்கிழமை, தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் தை மாதம் இருபத்தி நான்காம் நாள். இன்றைய தினத்திற்கான நமது துலாம் ராசி அன்பர்களின் கிரக நிலைகளை காணும் பொழுது இன்றைய தினம் ராசிக்கு நான்காம் இடத்தில் மூன்று கிரக சேர்க்கையாக சனி, சூரியன் மற்றும் புதன் ஆகிய கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. மேலும் ராசியிலேயே கேது பகவான் இருக்கிறார். பதினோராம் இடத்தில் சந்திர பகவான் இருக்கிறாருங்க. இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் உங்களுக்கு பண வரவு திருப்திகரமாக அமையக்கூடிய ஒரு அதிர்ஷ்டகரமான நாளாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. உங்களுக்கு வர வேண்டிய பழைய பாக்கிகள் எல்லாமே வசூலாகக்கூடிய யோகம் இன்றைய தினம் இருக்கு. இருந்தாலும் திடீர்னு சில செலவுகள் உங்களுக்கு ஏற்படுங்க. அதை சமாளிக்கிறதுக்கு கைமாத்தா சில பண வரவுகளை நீங்கள் வாங்கக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்படலாம். ஆனால் பெரும்பாலான உங்களுடைய காரிய முயற்சிகள் எல்லாமே கைகூடக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால காரிய வெற்றிகள் நிறைந்த நாளாக இன்றைய தினம் அமைப்பெறுதுங்க. இன்றைய தினம் அவுட்டிங் போறது, சுற்றுலா போறது கண்டிப்பாக உங்களுக்கு ஆனந்தத்தை, மகிழ்ச்சியை வாரி தருவதாக அமையும். அதனால் இன்னைக்கு ஜாலியாக பக்கத்தில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன சுற்றுலா தலங்களுக்கு போகிறதுக்கு கண்டிப்பாக நீங்கள் முயற்சி செய்யுங்க. அதனால் ஆனந்தம், மகிழ்ச்சி கண்டிப்பாக இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் மற்றவர்கள் உங்ககிட்ட என்ன எதிர்பார்த்து காத்திருக்காங்க அப்படின்ற மாதிரி விஷயங்கள் நல்ல ஒரு புரிதல் இன்னைக்கு உங்களுக்கு ஏற்படுங்க. இன்றைய தினம் செலவு செய்யறதுல நீங்கள் தாராளமாக இருக்கக்கூடாதுங்க. அதில் கொஞ்சம் கட்டுப்பாடு தேவை. இன்றைய தினம் உங்கள் குழந்தைகள் மூலமாக உங்களுக்கு சின்ன சின்ன சங்கடங்கள் உங்களது உங்களுக்கு வந்து சேர்ந்தாலும் இன்றைய தினம் உங்களது குழந்தைகளின் ஆர்வத்தை பூர்த்தி செய்ய நீங்கள் முயற்சிகள் மேற்கொள்ளுங்கள். கண்டிப்பாக அன்பை பயன்படுத்தி உங்களது குழந்தைகளை சிறப்பாக பராமரித்திடுங்கள். இன்றைய தினம் குழந்தைகளிடம் அன்பு காட்ட வேண்டிய நாளாக இன்றைய தினம் கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல பலன்களை தரும். ஏன்னா அன்பு தான் வந்து சிறந்த ஒரு ஆயுதமாக நீங்கள் பயன்படுத்த முடியும் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். இன்றைய தினம் பிஸியாகவே இருப்பீங்க. இன்றைய தினம் சிறந்த அதிர்ஷ்டக்காரராக நீங்க மனசுல நினைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கீங்க. ஏன்னா இன்றைய தினம் உங்களுக்கு உங்களது காதலர் வந்து எப்பயுமே உங்க சிந்தனையிலே இருக்கிற மாதிரியான ஒரு ஃபீலிங் உங்களுக்கு இன்னைக்கு ஏற்படுங்க. இன்றைய தினம் காதல் மகிழ்ச்சி கடலை நீங்க முழுகக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இப்பொழுது உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. எனவே இன்றைய தினம் காதல் இசை உங்களுக்கு மட்டும் தனியாக கேட்கணும் நண்பர்களே. இன்றைய தினம் நீங்கள் காலார கொஞ்சம் வாக்கிங் போயிட்டு ரிலாக்ஸ் பண்ணிக்கிறதுக்கு நல்ல நாளுங்க. அதை இன்றைய தினம் நீங்கள் தாராளமாக செய்யலாம். இன்றைய தினம் உங்களது வாழ்க்கை துணையானவர் உங்களை சிறப்பாக கவனித்துக் கொள்வார் என்பதால் இல்லற வாழ்க்கை மிகச்சிறப்பாக அமையக்கூடிய ஒரு நல்ல நாளாகவே இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கு நண்பர்களே. மனசு உறுத்திட்டு இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு, ரொம்ப நாளாக உறுத்திட்டு இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு கூட இன்னைக்கு நல்ல தீர்வு கிடைக்குங்க. கலை சார்ந்த பணிகள் இன்னைக்கு அதிகமான ஈடுபாடு உங்களுக்கு ஏற்படும். உடல் ஆரோக்கியம் இன்றைய தினம் சிறப்பாகவே அமையுங்க. உடன் பிறந்தவர்கள் மூலமாக ஆதாயம் உண்டு. உங்க தோற்ற பொலிவுல கொஞ்சம் மாறுதல்கள் ஏற்படக்கூடிய ஒரு நாளாக இன்றைய தினம் அமையுங்க. செல்வாக்கு பெரும்பாலான விஷயங்கள் உங்களுக்கு இருக்கிறதுனால நீங்கள் அலுவலக பணியில இன்றைய தினம் செல்வாக்கோட கெத்தாக இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கு. ஆனாலும் தற்பெருமை சார்ந்த சிந்தனைகளை குறைச்சிக்கிறது நல்லதுங்க. நான் தான் பெரிய ஆளுங்கிற மாதிரி தற்பெருமை இன்றைய தினம் கண்டிப்பாக உங்களுக்கு வேண்டாம். மாணவர்களுக்கு உயர்கல்வியில சாதகமான நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கிற நண்பர்களே. இன்றைய தினம் சொசைட்டியோட ஒத்து வாழ்றதுதான் உங்களுக்கு நல்லது நண்பர்களே. ஸோ சொசைட்டியோட ஒற்றி வாழ்ந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றகரமான சூழ்நிலை இன்றைய தினம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. எனவே மகிழ்ச்சிகள் நிறைந்த நாள்கள் இன்றைய தினம் வரவுகள் பெருகும்.
இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதை மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலாம்னு பார்க்கலாம் நண்பர்களே. ஆனால் அதுக்கு முன்னாடி நமது Thulam Today rasi palan சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக நீங்கள் இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்திடுறதுனால ரெண்டு பெனிஃபிட்டுங்க. முதலாவதாக என்னன்னா, நமது வீடியோ வந்து ஆன் டைம்ல நோட்டிஃபிகேஷன் மூலமாக உங்கள் மொபைல் தேடி வந்துகிட்டே இருக்கிறதுனால நமது வீடியோ முழுவதையும் நீங்கள் பார்த்துக்கொள்ள முடியுங்க. மேலும் உங்களுடைய நாளை சிறப்பாக நீங்கள் பிளான் பண்ணிக்கிறதுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு ஏதுவாக நல்ல ஒரு வாய்ப்பாக இது அமையும் என்பதால் அனைவரும் நமது சேனலோடு இணைந்திருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விடுங்கள் நண்பர்களே. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறது மூலமாக எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ், ஒரு புத்துணர்வு கிடைக்கும் நண்பர்களே. ஸோ அனைவருமே மறக்காமல் நமது சேனலோடு இணைந்திருங்கள். மேலும் உங்களது பொன்னான கருத்துக்கள் ரொம்ப அவசியம். அது கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தாராளமாக பதிவிடலாம். மிகப்பெரிய ஆதரவு ஏற்கனவே தந்துட்டு தான் இருக்கீங்க. உங்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றி. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன்.
இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு கிரே கலர் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையுங்க. மேலும் நம்பர் ஃபைவ் ஐந்தாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது இன்றைய தினம் நமது துலாம் ராசி நண்பர்களில் யாரெல்லாம் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்கள் மனசை உறுத்திட்டு இருக்கக்கூடிய சில பிரச்சனைகளுக்கு தெளிவான நல்ல ஒரு தீர்வு கிடைக்குங்க. எனவே பிரச்சனைகள் தீரும் மகிழ்ச்சியான நாளாக இன்னைக்கு உங்களுக்கு இருக்கு. மேலும் உங்களது சகோதர சகோதரிகள் மூலமாக உங்களுக்கு சாதகமான நல்ல உதவிகளும் எதிர்பார்ப்புகள் பூர்த்தி செய்யக்கூடிய நல்ல ஒரு சூழ்நிலையும் அமையும் என்பதால் நல்ல ஒரு ஆதாயமான சூழ்நிலை இன்றைய தினம் உங்களை உடன் பிறந்தவர்கள் மூலமாக ஏற்படும் நண்பர்களே. நல்ல ஒரு தெளிவான சீ தீர்வு இன்றைய தினம் உங்களுக்கு பிரச்சனைகள் கிடைக்கிறதுனால சந்தோஷமா இன்னைக்கு இருப்பீங்க.
சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களது உடல் ஆரோக்கியம் சிறப்பாக மேம்படுங்க. இன்றைய தினம் உங்கள் தோற்றத்தில் சில பொலிவான தோற்றம் பொலி மாற்றங்கள் உங்களுக்கு இன்னைக்கு ஏற்படலாம். எனவே கவர்ச்சியான உங்களது தோற்றத்தை பார்த்து மற்றவர்கள் வசீகரப்படக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினம் இருக்கு. மாணவர்களுக்கு கல்வியில நல்ல நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும், அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நல்ல ஒரு ஆர்வம் உயர்கல்வி சம்பந்தமாக மாணவர்களுக்கு இப்பொழுது ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் கூட இருக்கு. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்கள் தற்பெருமையை கொஞ்சம் குறைச்சிக்கிறது நல்லது நண்பர்களே. நான் தான் பெரிய ஆளுங்கிற மாதிரி தலக்கணம் கண்டிப்பாக உங்க மனசுல இன்னைக்கு உதயமாகலாம். அதை நீங்கள் தவிர்த்து விடுங்கள். கலை சார்ந்த பணிகள் இன்னைக்கு அதிகமான ஈடுபாடு உங்களுக்கு இருக்கு. சமுதாய பணிகள் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றங்கள் கண்டிப்பாக காணப்படுதுங்க. நீங்கள் போற இடமெல்லாம் உங்களுக்கு செல்வாக்கு நிறைந்த மகிழ்ச்சியான நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுதுங்க.
நன்றி நண்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தான் நான் நம்புறேன். ஆனால் ஏனோ தெரியல, எல்லாருமே வந்து லைக் பட்டன் அழுத்துறது இல்ல. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நீங்கள் அப்படியே பார்த்துட்டு போயிடாம லைக் பட்டன் நீங்கள் அழுத்தி விட்டீங்கன்னா அது எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு சப்போர்ட்டாக என்கரேஜ் இருக்கும் நண்பர்களே. ஸோ என்னுடைய டார்கெட் வந்து இந்த வீடியோக்கு ஒன் மில்லியன் லைக் வரணுங்கிறதே என்னுடைய டார்கெட். ஸோ உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒன் மில்லியன் லைக் நாங்கள் அடையிறதுக்காக உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருக்கும் போது நீங்கள் லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. பிடிக்கலினாலும் என்ன விஷயங்கள் பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் எங்களுக்கு நீங்கள் எங்கள் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. ஸோ அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் வந்து எப்பயுமே ரிப்ளை பண்ணிட்டு தான் இருக்கேன். ஸோ உங்கள் கருத்துக்கள் தயங்காமல் நீங்கள் தெரிவிக்கலாம். உங்களது கருத்துக்கள் மிக மிக இன்றியமையாத ஒன்றாகுங்க, அது வரவேற்கப்படுகிறது. மேலும் இன்றைய தினம் முதல் நீங்கள் நமது நோட்டிஃபிகேஷன்களை உடனடியாக பெறணும், மொபைலில் நோட்டிஃபிகேஷன் வந்து ஆன் டைமில் பெறணும் அப்படின்னா கண்டிப்பாக நமது சேனலோடு இணைந்திருக்க வேண்டியது அவசியம். சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக நீங்கள் இருந்தீங்கன்னா இப்போவே நமது Thulam Today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுகிற நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு இருக்கீங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுக்கும்படி நான் புதியவர்களையும் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். மீண்டும் நாளை தின rasi palangal நமக்கு எப்படி அமைதுங்கிற புதிய வீடியோவில் நாளை தின வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.